அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த பணிவான வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்பத்துப்பால் அதிகாரம் 110 குறிப்பறிதல். இருநோக்கு இவள் உண்கண் உள்ளது ஒரு நோக்கு நோய் நோக்கு, ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறைஞ்சினால் அஃது அவள் யாட்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிகொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். உறாதவர் போல் சொல்லினும் செறார்ச்சொல் ஒல்லை உணரப்படும். செறாச் சிறு சொல்லும் செற்றார்போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. அசையியல் உண்டு ஆண்டுவோர் ஏர் யான் நோக்கி பசையினல் பைய நகும். ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள. கண்ணோடு கண் இணைநோக்கொக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. நன்றி, வணக்கம்.